முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது பழிவாங்கும் செயலா? இலங்கையை ஆட்சி செய்த அதி உயர் பதவியில் இருந்தவர்களில் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தில் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க ஆங்கிலேயரால் சிறைபிடிக்கப்பட்டதற்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுமார் இருநூற்று பத்து ஆண்டுகளுக்கு பின்னராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதாகி இருக்கிறார். இடைப்பட்ட காலத்தில் பிரித்தானியா தேசாதிபதிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்திற்கு பின்னர் பிரதமர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அரசியலமைப்பின் பின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளும் இலங்கை ஆட்சிக்கு தலைமை வகித்த போதிலும் எவரும் எக்காரணத்துக்காகவும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. ரணில் கைது செய்யப்பட்டமை இலங்கையின் மன்னராட்சி காலத்துக்கு பின்னரான மக்களாட்சி காலத்தின் முதலாவது அரச தலைவர் கைது என்பது ஓர் வரலாறாக மாறியிருக்கிறது. இனிதான் சட்ட புத்தகங்களும் அரசியலமைப்பின் பக்கங்களும் தீவிரமாக ஆராயப்பட போகின்றன. தனது மனைவியின் தனிப்பட்ட பட்டமளிப்பு விழாவிற்கு செல்வதற்காக அரச பணம் நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் செலவழித்த குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தன்னை தானே தூக்கில் இட்டதற்கு ஒப்பாக மாறியிருக்கிறது அவரின் கைது. இன்று ரணிலை கைது செய்த எஃப்சிஐடியின் வரலாறு யாருக்காவது தெரியுமா? இரண்டாயிரத்து பதினைந்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ராஜபக்சக்களின் ஊழல்களை பிடிப்பதற்காக இதே ரணிலால் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு போலீஸ் புலனாய்வு பிரிவுதான் இது. அதாவது பினான்சியல் கிரைம்ஸ் இன்வெஸ்டிகேஷன்ஸ் டிவிஷன் உருவாக்கப்பட்டது. ஆனால் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் இதுவரை ஈடேறவில்லை. இதை உருவாக்கியவரையே திரும்பவும் சந்தித்திருக்கிறது. இது காலம் சொல்லாதது ஒன்றாகவும் மாறியிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சியில் ரணில் சதுரங்கம் விளையாடியதை நினைவில் கொள்ள வேண்டிய தருணம் என்றும் பொதுமக்களால் சொல்லப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகளின் பட்டலந்த சித்திரவதை முகாம் போன்ற பழைய ஃபைல்களை மறந்தாலும் இறுதியாக ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் சுயாதீன ஆணைக்குழு உறுப்பினர்களை நியமிக்காமல் இழுத்தடித்தமை தொடர்பாகவும் தேர்தல்களை தாமதப்படுத்தியமை அல்லது தடுத்தமை தொடர்பாகவும் உச்ச நீதிமன்ற தரப்புகளை பாராளுமன்றத்தில் மறுபரிசீலனை செய்ய முயற்சித்தமையும் என சில விடயங்கள் கூறப்படுகிறது அவர் மீது குற்றச்சாட்டுகளாக. ரணில் ஒரு சட்டத்தரணியாக இருந்தும் இவ்வாறு செயற்பட்டது கவலைக்குரிய விடயமாகவும் பேசப்பட்டு வருகிறது. ரணில் விக்ரமசிங்க நாட்டிற்கு செய்த சேவையை மதிக்கும் அதே வேளை இந்த நிகழ்வை எந்த தலைவரும் சட்டத்திற்கு மேலானவர் அல்ல என்பதையும் ஜனநாயகத்தில் சட்டத்தின் ஆட்சியை மதிப்பது கட்டாயம் என்பதையும் வலியுறுத்தும் தருணமாகவே நேற்றைய தருணம் பார்க்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்யும் சட்ட அதிகாரம் இலங்கை அரசியலமைப்பில் உள்ளதா?
ஆம், இருக்கிறது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியால் ஒரு ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றும் அதிகாரத்தை தவிர வரம்பே இல்லாத அதிகாரங்கள் இருக்கின்றன ஜனாதிபதிக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு முப்பத்தி ஐந்தில் ஒன்றாவது சரம் ஜனாதிபதி பதவி வகிக்கும் காலத்தில் அவருக்கு எதிராக எந்த ஒரு சிவில் அல்லது குற்றவியல் வழக்கும் பதிவு செய்ய முடியாது என கூறுகிறது. இதுவே ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட முழுமையான விசேட சிறப்புரிமை என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது பதவியில் இருக்கும் வரை அவர் கைது செய்யப்பட மாட்டார், வழக்குகள் தொடரவும் முடியாது. இவ்வதிகாரங்களை குறைப்பதற்காக இரண்டாயிரத்து பதினைந்தில் பத்தொன்பதாவது திருத்தம் மைத்ரிபால சிறிசேனவால் நிறைவேற்றப்பட்டது. பத்தொன்பதாவது திருத்தத்தால் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகள் ஜனாதிபதியின் பதவி காலத்திலும் ஜனாதிபதிக்கு எதிராக தாக்கல் செய்யலாம் என மாற்றம் செய்யப்பட்டது. ஜனநாயகத்தை வலுப்படுத்தல், அதிகார பிரிவை சீரமைத்தலுக்காக மைத்திரியும் ரணிலும் இணைந்து இதனை கொண்டு வந்தார்கள். இந்த சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபதில் புதிய அரசு ராஜபக்ச ஆட்சியில் பத்தொன்பதாவது திருத்தத்தின் பல அம்சங்களை நீக்கி இருபதாவது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதனால் ஜனாதிபதிக்கு மீண்டும் அதிக அதிகாரங்கள் திரும்பி வந்தன. ஒன்பதாவது பாராளுமன்றத்தின் மூன்றாவது கூட்டத்தொடரை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்த தினத்தில் பாராளுமன்றத்தில் வழங்கப்பட்ட தேநீர் விருந்துபசார செலவுகளை தனது சொந்த பணத்திலிருந்து செலவழித்தவரும் இதே ரணில் விக்ரமசிங்கதான். தான் வாழும் வீட்டை தான் கல்வி கற்ற அரச பாடசாலைக்கு அன்பளிப்பாக உயில் எழுதி கொடுத்தவரும் இதே ரணில் விக்ரமசிங்கதான். இவர் மீதுதான் அரச சொத்தை பயன்படுத்தியதாக குற்றமும் சுமத்தப்பட்டிருக்கிறது. ரணில் கைது செய்யப்படுவது யூடியூபருக்கு எப்படி தெரியும்? சஜித் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சுதத்த திலகசிறிக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட போகிறது. சட்டத்தரணிகள் குழு நடவடிக்கை எடுக்க போகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை முன்கூட்டியே வெளியிட்ட யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு எதிராக வழக்கு தொடர தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகும் முன்னரே அவர் கைது செய்யப்படுவது குறித்தும் சுதத்த திலகசிறி செய்தி வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பு அவருக்கு மட்டும் முன்கூட்டியே எப்படி தெரிய வந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ள சட்டத்தரணிகள் குழு ஒன்று குறித்த விவகாரம் நீதித்துறையின் சுதந்திரத்தில் தலையீடு செய்வதற்கு ஒப்பானது என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். எனவே குறித்த குற்றச்சாட்டின் கீழ் குறித்த யூடியூபருக்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்ய அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். எதிர்வரும் திங்கட்கிழமை குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரணிலின் தந்தை எஸ்மண்ட் விக்ரமசிங்க இலங்கை குடியுரிமை பணியில் மூத்த அதிகாரியாக இருந்தவர். பின்னர் டி ஆர் விஜயவர்தன காலகட்டத்தில் லேக் ஹவுஸ் ஊடகத்தை நடத்தி வந்தார். ரணிலின் தாய் நளினி விஜயவர்தன ரணிலுடைய சகோதரியாவார். இளம் வயதில் சோசலிசவாதியாக இருந்த எஸ்மண்ட் பின்னர் லேக் ஹவுஸ் நிர்வாகத்தை மட்டுமல்ல ஐக்கிய தேசிய கட்சியின் யூஎன்பி கட்சி அதாவது யூஎன்பியின் அரசு அமைவதிலும் மறைமுக சக்தியாக செயல்பட்டார். இவரின் தந்தை நடத்தி வந்த எஸ்மன் ஆபரேஷன் யுஎன்பியை தலைமையை மட்டுமல்ல நாட்டை ஆட்சி செய்பவர்களையும் தீர்மானித்தது என்பது ரணிலுக்கு ரகசியமாக இருந்திருக்காது. ராயல் கல்லூரியில் பட்டம் பெற்ற ரணில் விக்ரமசிங்க கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கை சட்ட கல்லூரியில் சட்டம் பயின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் பியாகம தொகுதியில் இருந்து இளம் எம்பியாக நாடாளுமன்றம் சென்றவர் இவர். இருபத்தி எட்டு வயதில் யுஎன்பியின் இளம் எம்பியாக தேர்வானவரும் இவர். இந்த தேர்தலில் யுஎன்பி கட்சி இமாலய வெற்றி பெற்றது. ஜெயவர்தனை மற்றும் பிரேமதாச அரசில் பல அமைச்சரவை பொறுப்புகளை வகித்தார் இவர். இவர் கல்வி அமைச்சராக இருந்த போது கொண்டுவரப்பட்ட கல்வி பற்றிய வெள்ளை அறிக்கை பெரும் விவாதத்திற்கு கிளம்பியிருந்தது. ரணில் விக்ரமசிங்க ஆறு முறை பிரதமராகவும் ஆறு முறை எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் முறை பிரதமராக பதவியேற்றார். கோத்தபாய ராஜபக்ச அதிபராக இருந்த போதும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருமுறை மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மஹிந்த ராஜபக்ச பதவி விலகிய பிறகும் பிரதமராக இருந்தவர் இவர். அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையே ஆறு முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். கோத்தபாய ராஜபக்ச பதவி விலகியதை தொடர்ந்து ரணில் இலங்கை அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். இவ்வாறான ஒருவரை ஏன் கைது செய்தார்கள்? அவருடைய கைது தொடர்பாக மக்கள் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விகளை பார்க்கலாம். உங்களால் ராஜபக்ச அரசியல்வாதிகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கே விசாரிப்பதற்கு கூட கூப்பிட முடியவில்லையே ஏன் என்றும், அப்ப இது உங்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கலா என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே போன்று அப்படியானால் தனிப்பட்ட பிரயாணத்திற்காக அரச நிதியை பயன்படுத்தியது தவறு என்றால் இப்ப நீங்கள் செய்து கொண்டிருப்பது என்ன என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அத்தோடு நீங்கள் ரணில் விக்ரமசிங்கவை இன்று வரை கைது செய்வதற்கு கிடைக்கப்பெற்ற ஆதாரம் போல் உங்களால் மேற்குறிப்பிடப்பட்டவர்களை, அதாவது ராஜபக்சக்களை கைது செய்வதற்கு இன்னும் ஒரு பிழை அல்லது ஆதாரம் கூடவா கிடைக்கவில்லை என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனா வெளியில் தனி ஆனால் வெளியில் தனிப்பட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எவ்வளவு மன்னிக்க முடியாத குற்றங்களை செய்துவிட்டு ஆதாரமே இல்லாமல் இப்பவும் பாராளுமன்ற பதவி வகித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்று வரை அவர்கள் யாருமே உங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்ற கேள்விகளும் எழும்பியிருக்கிறது. இவ்வாறான கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் மக்களிடத்தில் ஒரே ஒரு கேள்விதான் நிலைத்து நிற்கிறது. சட்டம் உண்மையிலேயே எல்லோருக்கும் சமமா என்ற கேள்விதான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?